தொகுப்பாளினி டிடி பற்றி நான் சொல்லி தான் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா பல வருடங்களாக விஜய் டிவியில் தொகுப்பாளினியாக பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, தமிழ் சினிமாவிலையும் இவங்களுடைய ரசிகர்கள் தற்போது இவங்களை ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. முன்ன மாதிரி இல்லாம இவங்க பழைய மாதிரி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறதுல அவ்வளவா ஆர்வம் காட்டுறதே கிடையாது. அதுக்கு மாறாக படங்கள்ல நடிக்கிறத ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. சில நிகழ்ச்சிகள்ல ஜட்ஜா இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். இவங்களுக்கு விவாகரத்தாச்சு, அதுக்கப்புறமா சுச்சி லீக்ஸ்ல மாட்டினாங்க. இது எல்லாமே இவங்களுடைய பர்சனல் லைஃப்ல நடந்த பிரச்சனைகள். ஆனா விவாகரத்துக்கு அப்புறமா வந்துட்டு டிடியோட போக்கே வந்துட்டு முழுமையாக மாறி இருக்கு அப்படின்னு தற்போது இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் சரி, டிடி வந்துட்டு அந்த அளவுக்கு தன்னுடைய புகைப்படங்களை சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு போட மாட்டாங்க. அதுவும் கொஞ்சம் கூட கவர்ச்சியாலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்பவே ஹோம்லியா இருப்பாங்க, ரொம்ப மாடலா இருப்பாங்க. அப்படின்னு மாதிரி புகைப்படங்கள் தான் வந்துட்டு பகிர்ந்து கொள்வாங்க. ஆனா விவாகத்துக்கு அப்புறமா இவங்க பகிர்ந்து கொள்ளும் புகைப்படங்கள் எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு கவர்ச்சி காட்டுவது போலவே இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு எல்லாமே வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் கரெக்டா நம்ம கௌதம் மேனனுடைய ஒரு ஆல்பத்தை வந்துட்டு டிடி வந்துட்டு கொஞ்சம் எசக்கு பசக்கா வந்துட்டு நடிச்சிருந்தாங்க. ஸோ டிடி இப்பெல்லாம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே ஆச்சரியமா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, படத்திற்கும் கதைக்கும் தேவைப்பட்டால் கவர்ச்சியாக நடிப்பதற்கு தயார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு டிடி தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கிறதாக செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. மேலும் 2-3 படங்கள்ல வேற வந்துட்டு டிடி வந்துட்டு தற்போது நடிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். ஆல்ரெடி சர்வம் தாளமயம் படத்துல வந்துட்டு ஆங்கர் மாதிரியே ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இன்னும் சில படங்களை வந்துட்டு ரொம்பவே அழுத்தமான கதாபாத்திரத்தில் நடிப்பதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ டிடி வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சியாக மானதுக்கு காரணமே வந்துட்டு இவங்களுக்கு விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா தான் அப்படின்னு மக்கள் தற்போது ரொம்ப பரவலாக பேசி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க தற்போது வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்க போட்டோஸும் கொஞ்சம் கவர்ச்சி காட்டுவது போலதான் இருந்து வந்துட்டு இருக்கா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.